என் புருஷன் doctor Sakthivel Kamaruddin.
I don't like it.
வந்து விட்டது இந்த வார டாஸ்க்கு.
ஜமீன்தாரும் நெக்லஸ்.
எல்லாரும் சொல்றாங்க ராஜா ராணி டாஸ்க்குன்ட்டு. ஆனா ராஜா ராணி டாஸ்க் இல்ல,
ஜமீன்தார் நடிப்பு ராய தர்பூஸ் ராஜா
ஜமீன்தாரும் வைர நகையும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வைர நகை
அவரோட ஜமீனை அவர் குடும்பத்துக்கு எழுதி கொடுக்க முடிவு செஞ்சுட்டார்.
ரெண்டு குடும்பம் இருக்கிறாங்க, ரெண்டு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு வைர நகை கொடுக்குறாங்க.
விலை மதிப்பு மிக்க 2 வைர நெக்லஸ பாதுகாக்க சொல்லியிருக்காரு.
அந்த வைர நகையை அந்தந்த குடும்பம் பாதுகாக்கணும். இதுதான் டாஸ்க்னு நினைக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 24 ஹவர்ஸ் போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஃபுல் டாஸ்க்கு.
எந்த அணி அவங்க நெக்லஸ தொலைச்சிடாம பாதுகாத்து இருக்காங்களோ.
நடுவில் வந்து பாத்தீங்கன்னாக்கா சீக்ரெட் டாஸ்க்கும் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டாஸ்க்ல.
ஜமீன்தாரு வந்தாரு, பொறுப்பா இருக்க சொன்னார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கெட்டப் கொடுத்துருக்குறாங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க போட்டிருக்கிற வேஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடையாளமே கண்டுபிடிக்காத அளவுக்கு அவங்கவுங்க வேஷம் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்க ஒவ்வொருத்தருடைய ஒரு ஒரு வேஷமும். அது பர்டிகுலராக சொல்லணும்னாக்கா எஃப்ஜனுடைய வேஷம் தான் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கு. ஆளு அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவனுடைய வேஷம் இருக்கு. யாருப்பா இது புதுசாக இருக்கிறாப்புல, ஒரு மாதிரி இருக்கிறாப்புல, இந்த வீட்டில் நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்னு நம்ம உத்து உத்து பார்த்துருந்தாதான் அப்போதான் தெரியுது அது எஃப்ஜே. தாடிலாம் எடுத்துட்டு ஒரு மாதிரி ஃபேஸே வேற மாதிரி போயிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேஷம் கொடுத்துருக்காங்க. வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஆர் வேஷம் கொடுத்துருக்காங்க. இதுல யார் வந்து கலக்க போறாங்க தெரியல. இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா வினோத் டிஆரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரு வேஷம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, யாருனுடைய கேரக்டர் எடுத்து அவங்க பிளே பண்றாங்கன்னு தெரியல. அதே போல விக்கல்ஸ் விக்ரம் வந்து எம்ஆர் ராதா வேஷம் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பின்னி படல் எடுப்பாங்க, எல்லாரும் பின்னி படல் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கமருதீன் பாத்தீங்கன்னாக்கா லேடி கெட்டப் கொடுத்துருக்காங்க, அதாவது வந்து ரெமோ கெட்டப் கொடுத்துருக்காங்க. வியானாக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் மரியாதை கெட்டப் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சபரிக்கு வந்து வேலைக்கார வேஷம் யாருனுடைய கேரக்டர் எடுத்து பண்றாருன்னு தெரியல. சுபிஷாக்கு வந்து நாகேஷ் வேஷம், திருவிளையாடல்ல நாகேஷ் பண்ண கேரக்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆதிரையனுடைய கெட்டப் தாங்க ரொம்ப சிரிப்பா இருக்கு. படையப்பா வேஷம், ரஜினி வேஷம் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. கனிக்கு வந்து சரோஜ தேவி கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, பழைய காலத்து கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. பிரஜனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கமல்ஹாசன் கேரக்டர், அப்பா கேரக்டர் வருவார்ல, அந்த கேரக்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு கேரக்டர் எடுத்து ப்ளே பண்றாங்க. நான் வந்து இந்த வாரம் ஈவில் டாஸ்க்கு கொடுப்பாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன். இந்த மழை வந்ததுனால அந்த டாஸ்க்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளேயே நடக்கிற மாதிரி இந்த டாஸ்க் இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க்கை வந்து நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஆனால் கண்டென்ட்டும் செமத்தியாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த லைவ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே, வணக்கம்.